வைகாசி விசாகம் 2025 ஜூன் 9ஆம் தேதி மாலை நேரம் 4:45 வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் இருக்குது. மறுநாள் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:26 மணிக்கு தான் பௌர்ணமி திதி வருது. முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நிறம்னா அது சிவப்பு நிறம்தான். ஆனால் திங்கட்கிழமையோட வர்றதுனால இந்த வைகாசி விசாகம் வெள்ளை நிற ஆடையை பயன்படுத்துங்க. வெள்ளை சிவப்பும் கலந்தா மாதிரி இருக்கக்கூடிய ஆடையை பயன்படுத்துங்க. இது முதலாவது. அடுத்தது பச்சை நிற ஆடையையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா பச்சை மயில் வாகனனுக்கு நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்தினாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் அங்காரகனுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்போ செவ்வாய் கிரகத்துக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம் என்னன்னா அது சிவப்பு. அதனால சிவப்பு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால வெள்ளை, சிவப்பு, பச்சை இதில் ஏதாவது ஒரு நிறத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெள்ளை அதிபிரதானம், அதனுடன் சிவப்பு கலந்த மாதிரி உடை அணிந்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூரணமாக ஆசீர்வாதம் கிடைக்கும். காலையில் 6 மணிலிருந்து 7:20 வரைக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் 9 மணி 10 மணியிலிருந்து 10:20 மணி வரைக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்தாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் விசாகம் நட்சத்திரம் முடிந்துடுது. நீங்கள் மாலை 4:40 மணி வரைக்கும் தான் விசாகம் நட்சத்திரம் இருக்குது. அதனால் காலையிலேயே முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த 2 நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததோ அந்த நேரத்தில் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்.